om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் உன் அப்பன் murugan உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இப்படி இருக்கே, எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு தானே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. இதோ இப்போது நான் செஞ்ச போகிற விஷயங்கள் மூலமாக உன் வாழ்க்கையில வளர்ச்சி வரப்போகுது. இத்தனை நாள் வீழ்ச்சி அடைந்த வாழ்க்கையாக கஷ்டத்தையும் கவலையையும் மட்டுமே பார்த்த நீ இப்போது நிலைத்த வெற்றியோட நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழப்போற. உன் கனவுகளை சிதைக்கும் விஷயங்களையும் உன் நிம்மதியை குலைக்கும் விஷயங்களையும் சரி செஞ்சு உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி உனக்கான வெற்றியையே உனக்கு பதிலாக நான் கொடுக்க போறேன். இப்போது உன் வாழ்க்கையில எத்தனை தடைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அது அனைத்தையும் கடந்து நீ ஜெயிப்பாய் என் செல்வமே. உன் உள்ளத்தின் சக்தியாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான உயர்வை கொடுக்க போறேன். இப்போது நான் உன்னை தூக்கி நிறுத்தும் இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கை வெற்றியுடையதாக மாறப்போகுது. இனிமே உனக்கு வந்த ஒவ்வொரு காயமும் உனக்கு வெற்றி கிரீடமாக வெற்றி மாலையாக மாறப்போகுது. உன் மனசில் இருந்த காயத்துக்கெல்லாம் மருந்தாக என்னுடைய நாமம் இருக்கும். முருகா முருகா நீ என் பேரை சொல்ல சொல்ல உன் மன காயங்களும் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களும் சரியா போய் நீ நிம்மதியாக வாழுவாய் என் செல்வமே. இதயம் நொறுங்கி சொதறி செதறி போயிருக்கிற உன் பிரச்சனைகளை எல்லாம் இந்த murugan உனக்காக சரி செஞ்சு கொடுக்குறேன். இனிமே நீ மகிழ்ச்சியாக நெகிழ்ச்சியாக வாழும்படி எல்லா வகையிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். என்னுடைய ஆசீர்வாதம் இனி உனக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருக்கும். எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் நீ அனுபவிக்கிறன்றதை பார்த்துட்டு தானே உன்னை காப்பாத்துறதுக்காக நான் ஓடி வந்திருக்கேன். இனி எந்த கஷ்டமும் இல்லாம நீ மிகப்பெரிய வெற்றியை சுலபமாக சந்தோஷமாக அனுபவிக்கலாம். உன் வாழ்க்கையில உனக்கு மிக பெரும் பரிசை நான் கொடுக்க போறேன். இனிமே நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கு பின்னால இந்த முருகனின் தெய்வ சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது என் செல்வமே. யாருமே உன்னை நம்பாத சூழ்நிலையிலும் யாருமே உன் பேச்சை கேட்காத சூழ்நிலையிலையும் இந்த murugan உன்னை நம்புனேன். உன் வார்த்தைகளை கேட்டு அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க ஆயத்தமாக இருந்தேன். அப்படிப்பட்ட நான் இப்போது மட்டும் உன்னை கைவிட்டுடுவேனா என்ன? இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை உயர்த்தி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதை செய்து கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ வடித்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் உனக்கு ஆசீர்வாதமாக நான் மாற்றி கொடுக்க போறேன். உன்னை தடுத்தவர்கள் உனக்கு பின்னால் நிழலாக இருக்க போறாங்க. உன்னை தப்பா பேசினவங்க இப்போ நீதான் சரின்னு சொல்லி உன் காலில் வந்து விழுக போறாங்க என் செல்வமே.
அது மட்டும் இல்லை, இன்னும் நீ உயர்ந்து உயர்ந்து வானளவுக்கு பறக்கப் போகிறாய். அமைதியாக இருக்கும் உன் இதயத்தில் எந்த கடல் அலை போல வந்து மனசை ஆர்ப்பரித்து கொதிச்செல செய்ததோ அந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். நீ தோல்வின்னு நினைச்ச விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை உண்டாக்குவேன். நீ சோர்ந்து போயிருந்தாலும் சோகமாக இருந்தாலும் அத்தனையையும் சரி செஞ்சு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன். உன் வலியையும் வேதனையையும் நான் சமமாகத்தான் பார்க்கிறேன். அதை சரி செஞ்சு உனக்கான நம்பிக்கையும் வெற்றியையும் உன் கைகளில் கொடுக்குறேன். உனக்கு அநியாயம் செஞ்சவங்கெல்லாம் இப்போ அநியாயத்துக்கு கஷ்டப்பட தான் போறாங்க. உனக்கு நியாயப்படி நல்லதை செய்த மனிதர்கள் நல்ல வாழ்க்கையை வாழுவார்கள் என் செல்லமே. நான் இப்போது உனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் வெற்றியுடைய நிமிஷமாக இருக்க போகுது. உனக்கு தடையாக தாமதமாகிய விஷயங்களை எல்லாம் இப்போது புது வடிவத்தில் வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையில இருந்த துன்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்டி ஒரு இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு தரப்போறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கையை விட்டுடாம இருந்தீனா உன் வாழ்க்கையில நான் அற்புதங்களை செய்வேன் என் செல்வமே. உன்னை குறைவாக நினைச்சு மதிப்பிட்டவர்கள் கண் முன்பாகவே நீ வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். உன்னை நீயே நம்பலேனாலும் கூட நான் உன்னை நம்புறேன். நிச்சயமா உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். என் கைகளால் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் தரப்போறேன். நீ முகம் சொருகி நிற்கும், முகம் சோர்ந்து போயிருக்கும், முகம் கவலையோட இருக்கும் அந்த நிமிஷத்தில் எல்லாம் நான் உனக்காக ஓடி வந்து சக்தியை கொடுப்பேன். நீ அமைதியாக பொறுமையாக இருப்பதுதான் இப்போது உனக்கு ஆயுதமாக மாறப்போகுது. எனக்கு உன்கிட்ட பிடிச்சதும் கூட உன் அமைதியும் பொறுமையும் தான். நீ அமைதியா பொறுமையா இருந்தே உன் காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக சாதித்து கொள்ள முடியும் என் செல்வமே. அப்போ இதுவரைக்கும் நான் இழந்ததெல்லாம் என்னன்னு நீ கேட்கறது புரியுது. நீ எதை இழந்தாயோ அதை விட சிறந்ததாக எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன். உன் திறமை மற்றவங்களுக்கு வேணும்னா தெரியலையே தவிர உன் திறமை என்ன, உன் அருமை பெருமை என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதற்குரிய பலனை கொடுப்பதற்காக தானே இப்போது உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இப்போ நான் சொன்ன எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. ஏன்னா நீ ஒருபோதும் தனியாக இல்லை, நான் உன் பக்கத்திலே தான் இருக்கேன். உன் பயத்தை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன் செல்வமே.
உன் வலியையும் வேதனையையும் போக்கி உன்னை மிகப்பெரிய வெற்றிக்கு நான் தயார் செஞ்சுட்டேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகுது. அது முடிஞ்சிருச்சு இது முடிஞ்சிருச்சு நீ நினைக்கிற நேரம்தான் ஒரு புது தொடக்கம் உன் வாழ்க்கையில வரும். நீ இனிமே ஜெயிப்பதையும் வாழ்க்கையில் உயர்வதையும் யாராலும் தடுக்க முடியாது. தப்பான மனிதர்களை நம்பி நீ ஏமாந்ததெல்லாம் போதும். இப்போது உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் நல்ல மனிதர்கள் உன்னை சுத்தி இருக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன்னை காயப்படுத்திய வார்த்தைகளையும் உன் மனதை நோகடித்த மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சுட்டு ஏன் ஆசீர்வாதங்களை கொடுத்து அனுகிரகத்தை செஞ்சு எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும்படி செய்ய போறேன். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு ஆசைகளையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை அழகாக்கி தரப்போறேன். உன் வாழ்க்கை மெதுவாக போயிட்டுருக்கேன்னு யோசிக்காத. மெதுவாக செல்வது ஒன்றும் தோல்வி அல்ல, அதுதான் உனக்கான பாதுகாப்பு. வேக வேகமாக தப்பான வழியில போறதை விட மெதுவாக சரியாக முயற்சி செஞ்சு சரியான பாதையில போனா கூட அது நிச்சயம் சரியான வெற்றியை தான் கொடுக்கும். அப்படிதான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க இந்த murugan ஓடி வந்திருக்கேன். உன் இதய துடிப்பை உணர்ந்து கொண்ட நானு உன் இதயம் எதிர்பார்க்கும் அத்தனை விஷயங்களையும் உனக்காக நடத்தி கொடுக்கிறேன். மற்றவங்க உன்னை புரிஞ்சு காட்டியும் உன் நெஞ்சத்தின் ஒலியை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த murugan எல்லாவற்றையும் உன் விருப்பம் போலவே நடத்தி கொடுக்கிறேன். இந்த உலகமே ஒன்னா சேர்ந்து உன்னை கீழே தள்ளினாலும் நான் உன்னை மறுபடியும் தூக்கி நிறுத்துவேன். நீ எதிர்பார்த்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்குவேன் என் செல்வமே. உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். இனிமே நீ ஜெயிக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. இப்போது நீ சந்திக்கும் துன்பம்தான் உன் வாழ்வின் வெற்றிக்கான முதலீடாக இருக்க போகுது. எல்லா துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கான இன்பத்தை மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்க போறேன். உன்னை பொய்யாக புரிந்தவர்களை உண்மை முன்னால நிறுத்த வேண்டியது என்னுடைய வேலை. யார் என்ன சொன்னாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கை பாதையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ கீழே விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடித்து உனக்கான வெற்றிகளை நான் கொடுப்பேன். நீ செய்கிற முயற்சிகளில் தோற்று விடாத அளவுக்கு உனக்கான வெற்றியை நான் கொடுக்க தான் போறேன். நான் உன்கிட்ட கேட்பது எல்லாமே நம்பிக்கையும் பக்தியும் மட்டும்தான். உறுதியான நம்பிக்கையோட என் மேல பக்தியை நீ செலுத்தும் போது கண்டிப்பா உன் மன உறுதிக்கும் மகிழ்ச்சிக்கும் நான் பொறுப்பேற்றுக்குவேன். உன் கூடவே உன் பின்னாலேயே நான் இருந்து உன் வலியையே வலிமையாக மாற்றி உன் வேதனையவே சாதனையாக மாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன் என் செல்வமே.
நீ போராடியதையும் கஷ்டப்பட்டதையும் பார்த்துட்டு தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். உன் பொறுமைக்கு பரிசாக பொக்கிசமான அழகான வாழ்க்கையை நான் கொடுக்குறேன். உன் மதிப்பு என்னன்னு உனக்கு புரியலைனாலும் நான் இந்த உலகத்தின் முன்பாக உன் மதிப்பை உயர்த்தி காட்டுவேன். என் அருளால இன்னும் இன்னும் நீ அழகான வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழும்படி செய்ய போறேன். இப்போது என் செல்லப்பிள்ளையான உனக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. உன் காயங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதையும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் தைரியம் நீ நினைப்பதை விடவும் பெரியது. நீ நினைக்கிறதை விட நீ அதி புத்திசாலி. நீ நினைக்கிறதை விட நீ தைரியசாலின்றத எப்போ புரிஞ்சுக்க போற? உன் தைரியத்துக்கும் உன் திறமைக்கும் உன்னுடைய தகுதிக்கும் புத்திசாலிக்கும் இன்னும் நீ உயர்ந்த வாழ்க்கையை வாழ முடியும். உன் அப்பன் murugan நான் சொல்றதை கேளு. இப்போது நீ சந்திக்கிற ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை உயரத்தில் தூக்கி நிறுத்தப் போகுது. உன்னை யார் புரிஞ்சு காட்டியும் நீ முதல்ல உன்னையும் உன் மனசையும் உன் திறமையையும் புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி முன்னுக்கு வர தயாராகு. இப்போது உன் மனதில் இருக்கும் பாரங்களையெல்லாம் இறக்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தையும் ஆசீர்வதிச்சு கொடுக்க போறேன். என் அருளின் மூலமாக இனி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி உண்டாகும். உன் வாழ்க்கை பயணத்தில் வரும் தடை கற்களையெல்லாம் தகற்றெறிந்து உன் முன்னால வெற்றி படிக்கட்டுகளாக நான் போட போறேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் இப்போது பதிலை உனக்கு நான் தர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. உன் துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி உனக்கான சக்தியை அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக ஆக்கி தர்றேன். எவ்வளவு இருள் இருந்தாலும் உன் பாதையில நான் உனக்காக எலி ஒளியேற்றுவேன். உன் இதயம் நடுங்கும் விஷயங்களை சரி செஞ்சு, நீ பயப்படுற விஷயங்களை சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை மிக பெரிய அளவில் நான் கொடுக்க தான் போகிறேன். இப்போது மன அழுத்தத்தோடும் வருத்தத்தோடும் பாரத்தோடும் இருக்கும் உனக்கு வெற்றி கட்டிடத்தை எழுப்புறேன் என் செல்வமே. நீ இத்தனை நாள் பொறுமையாக இருந்ததெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்து நீ பொக்கிஷத்தை பெறப்போகிறாய். ஒவ்வொரு தடவையும் வாழ்க்கையில ஒவ்வொரு முறை பிரச்சனை வரும்போதும் நீ தைரியமாக எழுந்து நின்றதின் பலனாக இப்போது உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். உன்னை கஷ்டப்படுத்த நினைக்கிறவங்க, உனக்கு துன்பத்தை தர நினைக்கிறவங்களுடைய நிழல் கூட உன்னை நெருங்க முடியாத அளவுக்கு நான் உனக்கு பாதுகாப்பு கவசமாய் நிற்கிறேன் என் செல்வமே. உனக்கே தெரியாம நீ மிகப்பெரிய சாதனைக்கு தயாராக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ சாதனை புரியும்படியும் ஜெயிக்கும்படியும் இந்த murugan உனக்கு துணையாக, ஆதரவாக, பக்கபலமாக இருந்துகிட்டு இருக்கேன். நீ கண் கலங்கி கவலைப்பட்டு என்னிடம் கேட்ட எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். நீ எவ்வளவு தூரத்தில் இருந்து கீழே விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க கூடாதுன்றதுக்காக தானே உன்னை விட்டு விலகாம உன் கூடவே இருந்து நல்லது கெட்டதை உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ கண்ணீர் விட்டாலும் கவலைப்பட்டாலும் நீ எவ்வளவு பலமுள்ள ஆள்னு எனக்கு தெரியும். அதனால்தான் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வந்திருக்கேன். இப்போது நீ எடுத்துக்கிட்டு இருக்க கடினமான மூச்சையே அழகான நிம்மதி பெருமூச்சாக விட வைக்கிறேன். அன்போடு உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை அழகாக்கி தருவதற்காகவே இந்த அப்பன் murugan உனக்கான ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக ஓடி வந்தேன் என் செல்வமே.